வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அண்ணாமலை அவர்களால் உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் பொறுப்பாளர்கள் போட்டாங்க முப்பத்தொம்போது தொகுதிக்கும். என்னங்க ஆரம்பமே அசத்தலாகுது, உடனே முப்பத்தொம்போது தொகுதிக்கு பொறுப்பாளர் போட்டார் அப்படிங்கும்போது லேட்டஸ்ட் தகவல் அண்ணாமலைக்கே இப்போ தெரியாமல் இது போட்டாங்கன்னு. எப்படிங்க அண்ணாமலைக்கே தெரியாமல் போடுவாங்கன்னு? ஏங்க சென்னை சிவான்னு ஒருத்தர் திருவள்ளூர் போட்டிருக்காங்க பொறுப்பாளராக. அவர் யாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து கட்சி கொடுத்த பணத்தை அவர் சுருட்டிட்டாருன்னு அண்ணாமலையாலே கட்சி விட்டு எடுக்கப்பட்டவர். அவரை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க, இணை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இதுதான் லேட்டஸ்ட்டு. ஒருவேளை அண்ணாமலை தெரிஞ்சு போட்டிருக்காரா தெரியாமல் போட்டிருக்காரா அப்படின்னா அண்ணாமலைக்கு தெரியலைங்க. L.முருகன் அவர்களுக்கு ஐம்பது, கேசவ விநாயகத்துக்கு நாற்பத்தஞ்சு, அண்ணாமலைக்கு அஞ்சு. இதுதான் நூறில் இவ்வளோ இவ்வளோ பேர். அஞ்சாமலை அண்ணாமலையோடைய தரப்பு ஐந்து சதவீதம் தான். இதுதான் இன்றைக்கி கமலாலயத்தில் அதிர வைத்து கொண்டிருக்கிறது. பெரிய புகைச்சல் கிளம்பி கொண்டிருக்கிறது. அண்ணாமலை ஏதாவது ஒரு அதிரடியான முடிவு எடுப்பார் அப்படிங்கும்போது அண்ணாமலை தரப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பொறுப்பாளர் தானே போட்டாங்க, பிரச்சார குழு அது குழுன்னு சம்பாதிக்கிறதுக்கு நிறையா மேட்டர் இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம், நாங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கோம், அண்ணாமலைஜி மீறி ஒன்றும் நடந்துராது. ஏன்னா இன்னும் அமர் பிரசாத் ரெட்டி, தூ சூர்யா சிவா இவர்களெல்லாம் களத்துக்கு வரல, களத்துக்கு வந்தாங்கன்னா களமே மாறிடுங்கிறாங்க. என்ன நடந்தது? முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கு பொறுப்பாளரை போட்டாங்க. குறிப்பாக கரு ராதாகிருஷ்ணன், இவர் வந்து சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து வந்தவர், எல்லாருக்கும் தெரியும். இப்போ மாநில மாநில போஸ்டிங் இன்னொன்று மிக மிக முக்கியமான விஷயத்தெல்லாம் இவர்கிட்ட தான் எல்லா சேனல்லையும் கருத்தெல்லாம் கேட்பாங்க. ரொம்ப வலிமையான ஆள், அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமான ஆள். இன்னும் குறிப்பாக அவர் வந்து ஒரு எம்பி தொகுதியில் நிற்கலாம்னு நினச்சிருந்து அதிமுகவுடைய கூட்டணியை கழட்டி விட்டதுனால நின்னாலும் தோற்க தோற்றுருவோம் அப்படிங்கிறதுனால அவர் குடும்பத்திலே பிரச்சனை பண்ணுறாங்க. நிறையா நாள் இதெல்லாம் கூட கட்டுரை வந்திருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படியும் ஜி கூட நெருக்கமாக இருக்கிறனால, அண்ணாமலை ஜியோட நெருக்கமாக இருக்கிறனால அவர் லைம் லைட்டில் இருக்கார். சமத்துவ மக்கள் கட்சியிலிருந்து வந்த அவருக்கு மிக முக்கியமான பொறுப்பு. அவர் கூட வந்த பிரசாத் அப்படிங்கிறவருக்கு வந்து எழும்பூர் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இதுவும் கட்சி நிகழ்ச்சிக்கே வராதவருக்கெல்லாம் போஸ்டிங்கா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை, மத்திய சென்னையில் ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணன் ஏற்கனவே தமிழ் வளர்ச்சி பண்பாட்டு துறையில் இருக்கார். இவரும் கட்சிக்காக பாடுபட்டவர் இல்லை, சிவசேனா கட்சியிலேருந்து வந்தவர். ஏற்கனவே கருநாகராஜன் சமத்துவ மக்கள் கட்சி, பிரசாத் போட்டது எக்மோரு, அவரும் சமத்துவ மக்கள் கட்சி. மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் மற்ற கட்சி சிவசேனா, அங்கிருந்து வந்தவருக்கு போஸ்டிங். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருவிக்கா கபிலன், இவரும் பார்த்தீங்கன்னா விசி கலந்து வந்தவர், இவருக்கும் போஸ்டிங். இவர் கட்சி நிகழ்ச்சிக்கே எதுவும் வரதில்லைங்க, இவருக்கு எதுக்குங்க போஸ்டிங்? தொடர்ச்சியாக இப்போ நம்ம மூணு பேர் சொன்னோம், மூணு பேருமே வேற கட்சியிலேருந்து வந்தவங்க. அண்ணா நகர், அண்ணா நகர் மிக மிக முக்கியமான தொகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வேற்று கட்சியிலேருந்து வந்தவங்க தான். ஏன் நம்ம சொல்கிறோம்னா அண்ணா நகர் அப்படிங்கிறது சென்னையுடைய மைய பையம். இங்கே கர்ணான்னு ஒருத்தரை போட்டிருக்காங்க, சுரேஷ் கர்ணா.
சுரேஷ் கர்ணா அவர்கள் கட்சி நிகழ்ச்சிக்கே எதுவும் வரமாட்டாருங்க, அவரை போய் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணா நகரில் ஒரே புலம்பல். மாற்றுக் கட்சியிலேருந்து வந்தவர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா மாற்றுக் கட்சியில இல்லைங்க, இந்த கட்சியில் தாங்க இருந்தாங்க. ஆனால் சுரேஷ் கிருஷ்ணா பெருசாக கட்சி நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க மாட்டார். எந்த விதமான கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்துக்காத ஒருத்தரை எதுக்கு வந்து இந்த பொறுப்பில் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பெரிய புகைச்சல் போயிட்டுருக்கு. இதெல்லாம் உச்சத்தில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். திருவள்ளூரில் ஏற்கனவே அவர் வந்து கண்டிப்பாக வந்து திருவள்ளூரில் நின்று பெரிய லெவலுக்கு போகணும் அப்படின்ட்டு இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பசையுள்ள புள்ளி வந்து அண்ணாமலை ஜிட்டே சொல்லிட்டாராம், திருவள்ளூரில் நான் நின்றுக்கிறேன், எப்படியும் டஃப் கொடுத்துருவேன், ஏன்னா திருவள்ளூர் வந்து கொஞ்சம் இறங்கி அடிப்பாரே, காந்தி கீந்தி ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, எப்படிங்க தாங்குவீங்களான்னு திருவள்ளூர் எனக்கு கொடுத்துருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அங்கே நிற்கிறதுக்கு பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா போட்டவர் வெங்கடேசன். அவர் ஏற்கனவே அவரை பற்றி ரிப்போர்ட் கட்சிக்காரங்களே சொல்கிறது, சார் அவர் ஒன்றுமே இல்லை, அவரை எதுக்கு இவங்க போட்டாங்கன்னே தெரில, அவர் தேட வேண்டியதாகுது, அப்படிப்பட்ட ஒருத்தரை போய் போடுறாங்க. சரி திருவள்ளூருக்கு வந்து அப்படி போட்டாங்க, சரி இணை பொறுப்பாளராக போட்டிருக்காங்களே அவங்க எப்படி? அவங்க தான் சொன்னேனே சார் சென்னை சிவா, அவர் தான் ஏற்கனவே திருவள்ளூரில் வந்து உள்ளாட்சி தேர்தலில் வந்து நிறையா கட்சி பணத்தெல்லாம் கையாடிட்டாருன்னு அண்ணாமலையால் நீக்கப்பட்டவர். சரி என்னங்க இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதில் என்னதாங்க நடந்தது அப்படின்னு உள்ளே கேட்டால், இல்லை சார் அண்ணாமலை நடைப்பயணத்தில் பிஸியாக இருக்கார், நடைப்பயணம் ஒன்று தான் ஒரு குறிக்கோள், இதுக்கு நடுவில் குஷ்பு மேட்டர் வந்து நடைப்பயணம் பிரச்சனை போயிடுது, அதுக்கப்புறம் சனாதனத்தை பற்றி பேசி அது போயிடுது, அண்ணாமலை அப்பப்போ லைம் லைட்டில் மிகப்பெரிய அளவில் காட்டிகிட்டு இருந்தார், இந்த மழை கிளை பிரச்சனையில் அப்பப்போ போயிடுது, இதுக்கு நடுவில் அதிமுகவில் வந்து அவர் பார்ட் டைம் அரசியல்வாதி அப்பப்போ நின்று நின்று போகிறாருன்னு சொல்லி போனது, அதுக்கப்புறம் ஜோதிமணி மேட்ரு கொஞ்ச நாள் ஓடிச்சு, அதுக்கப்புறம் நம்ம இவர் சி வி சண்முகம் அவர் வேறு நடைப்பயணம் இல்லை இது வசூல் பயணம்னு அவர் ஒரு பக்கம் கிளப்பி விட்டார். ஆனாலும் அப்படி இப்படி பார்த்து கூட்டத்தை திரட்டிகிட்டு இருக்கும்போது புதுக்கோட்டையில் நல்ல கூட்டம், ஏன்னா விஜயபாஸ்கரே ஆளை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் பார்த்தீங்கன்னா ஐஜேகே அவரே பாரிவேந்தரே நிறையா செலவு பண்ணி அவரும் நல்லா பண்ணார். விழுப்புரத்தில் மட்டும் கணக்கு தப்பாக போச்சு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபியிலேயே பிஜேபி தொழிலதிபர்கள்ட்டே பணம் கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஐநூறு பேரை கொடுங்க, ஐயாயிரம் பேரை கூட்டு வரணும்னு கட்சி தலைமையை சொல்லிடுச்சுன்னு அது ஒரு தொடர்ந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா தெரியலைங்க ஜிகே. ஏன்னா அண்ணாமலை சொல்கிறாரு சொல்கிறாருன்னு எல்லாரும் பணம் வாங்குறாங்க, எத்தனை விஷயம் தான் அண்ணாமலை பார்ப்பாருங்கிற கேள்வி நியாயமான கேள்வி. நம்மளை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை உழைச்சிட்டு இருக்காரு, மாற்று கருத்தையில மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அவரை பற்றி தப்பாலாம் சொல்ல உழைச்சிட்டு இருக்காரு, அவர் ஒருத்தர் தான் உழைச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றவங்களாம் அந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு பக்கம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெண் எம்எல்ஏ அது ஒரு சிக்கல், இன்னொரு பக்கம் L.முருகன் நீலகிரி தொகுதி. என்ன நடந்ததுன்னு பார்த்தா ஒன்றும் இல்லைங்க, இது வந்து ஒரு சிண்டிகேட் அமைச்சு அண்ணாமலை வரத்துக்கு முன்னாடியே பொறுப்பாளர்களை போட்டாங்க. நூறு பேரில் நம்ம இவர் L.முருகன் ஐம்பது பேர் அவருடைய ஆதரவாளர்கள், நாற்பத்தஞ்சு பேர் கேசவநாயகம் ஆதரவாளர்கள், அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோ தொட்டுக்கோன்னு அண்ணாமலை ஆதரவாளர்கள். இது வேகமாக ரிலீஸ் பண்ணிட்டாரு L.முருகன். அண்ணாமலைக்கு இது வந்து பெருசாக ஈடுபாடே இல்லை, அவர் இப்போ கவனிக்கிறதுக்குள்ளே பண்ணிட்டாங்க.
பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? இது குறித்து அண்ணாமலை கூட இருக்க மிக மிக முக்கியமான ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இதானங்க ரிலீஸ் பண்ணாங்க, நிறையா பொறுப்பு இருக்குங்க, இருந்தாலும் அதெல்லாம் எங்கள் கட்சி ஆளுங்க தான் அப்படின்னு அவர் மேக்கப் பண்ணி பேசுகிறாரு. கமலாலயத்தில் கேட்குறது, அதிமுகலேருந்து திமுக வந்த செந்தில் பாலாஜிலேருந்து ஏவா வேலூர்லேருந்து சாத்தூர் ராமச்சந்திரன்லேருந்து ரகுபதியிலேருந்து எல்லாருக்கும் மினிஸ்டர் கொடுத்துட்டாங்க நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? சிவசேனாலேருந்து வந்தவங்க, இந்து முன்னணியிலேருந்து வந்தவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமத்துவ மக்கள் கட்சியிலேருந்து வந்தவங்க, விசிகாலேருந்து வந்த கபிலன், இப்படி எல்லாத்துக்கும் பண்ணுறதெல்லாம் போய் நம்ம கட்சியில் பணத்தை ஆட்டையை போட்டவர்களெல்லாம் இப்போ சீட்டு கொடுத்தா இப்போ இன்னொரு ஆருத்ரா மாதிரி நடக்க போகுது, அண்ணாமலைஜி பேரை கெடுக்கிறதுக்குன்னே இருக்காங்கன்னு அவர் ஒரு பக்கம். நடைபயணத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வராமல் அது ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது, அண்ணாமலை மட்டும் ஓடிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி நிர்வாகிகிட்ட காசு வாங்கி போடுறது, மட்டமான ஆளுங்கெல்லாம் போடுறதுன்னு சொல்லி கமலாலயம் பேரே கெடுக்கிறாங்கன்னு ஒரு பெரிய புகைச்சல் ஓடிட்டு இருக்குது. இந்த புகைச்சல் இப்போது கமலாலயத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.